அனைவருக்கும் வணக்கம். நான் மகேந்திரன் திகழொளிபவன், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து. அந்த வகையிலே மிக சுவாரஸ்யமான ஒரு உலக அரசியல் பற்றி பேசுகின்ற புத்தகம் உலக செய்திகள் என்ற தலைப்பிலே எங்கள் கைகளிலே இந்த நூற்றாண்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை எழுதிய ஆசிரியரான சேனா துரை அவர்கள் அந்த புத்தகத்தை எவ்வாறு அணுகி இருக்கின்றார், அவர் அணுகுகின்ற பொழுது அந்த உலக அரசியலானது மாணவர்கள் மத்தியிலே எவ்வாறு இருக்கின்றது, அவர்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது, மொழித்திறன் சார்ந்தும் அவருடைய இலக்கிய பரப்பு சார்ந்தும் அந்த அறிவு எவ்வாறு இருக்கின்றது என்பதை விமர்சிப்பதற்கான அறிவு எனக்கு போதாமை என்றாலும் அவை பார்க்கின்ற பட்சத்திலே ஒரு சாதாரண வாசகனாக எனக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தையும் எனக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களையும் முன்வைக்கலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையிலே அவர் ஆரம்பத்திலே சொல்வது போலத்தான் 2025 சிறப்பாக அமையும், ஏனென்றால் உங்களுக்கு இந்த புத்தகம் கிடைத்திருக்கின்றது. அவருடைய அந்த மொழி பரப்பை முதலாவது ஆராய்வோமாக இருந்தார். அவர் ஒரு விறுவிறுப்பான மொழிநடையை கையாண்டிருக்கின்றார். முதலாவது சொல்ல போகின்ற பட்சத்திலே அவர் ஒவ்வொரு அத்தியாயங்களையும் ஆட்டம் என்கிற பெயரிலே வரையறுத்து வைத்திருக்கின்றார். அது ஒவ்வொரு வாசகனையும் அந்த புத்தகத்தின் ஊடாக வாசித்து இட்டு செல்வதாக, அவனை இழுத்துச் செல்வதாக அமைந்திருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய தொடக்கத்தை ஒரு வரலாற்று புள்ளியிலிருந்து ஒரு உலக அரசியலின் முடிச்சை அவிழ்த்து வைப்பதாக ஆரம்பித்து வைக்கின்றார். அவர் சொல்லுகின்ற மிக முக்கியமான விடயம் அதுதான். ஒரு படைத்தலைவன் என்று இருக்கின்ற ஒருவன் படையிலே முன்னின்று போர் செய்வான். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்றைய போர்கள் படைத்தலைவர்களை காப்பாற்றுவதற்காக, அவர்கள் பங்கருக்குள் ஒளிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை காப்பாற்றுவதற்காக அந்த போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது சார்ந்து அவர் அந்த உலக அரசியல் எவ்வாறு மாற்றம் பெறுகின்றது என்பதை தன்னுடைய ஒப்பீடு ரீதியிலே வரலாற்று ரீதியான அறிவுகளை வைத்துக் கொண்டு சொல்லி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது எழுத்தாசிரியரினுடைய பார்வையிலே பார்க்கின்ற பொழுது ஆரம்பத்திலே அவர் இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலே நடைபெற்ற போரினை குறிப்பிடுகின்ற பொழுது அவர் ஹமாஸ் பக்கம் சற்று சார்பாக இருப்பது போல தெரிகிறது. ஆனால் வாசித்து வருகின்ற பொழுது அவர் அதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு பறவை பார்வையாய் வெளியில் நின்று அந்த விடயங்களை பார்த்திருக்கிறார் என்பது புலப்படுகின்றது. ஒவ்வொரு விடயமாக பார்க்க போனால் எழுத்தாசிரியர் அவருடைய விடயப்பரப்புகளை ஆரம்பத்திலே கூறியது போலத்தான் புதிய போர் முறைகள் தான் அந்த போரை வெல்லும் என்கின்ற நம்பிக்கையை அவர் முதலாவது அத்தியாயத்திலே குறிப்பிட்டது. அதை போலத்தான் அந்த ஐந்தாவது அத்தியாயத்திலிருந்து அவர் கூறிய புதிய துரோகி என்ற விறுவிறுப்பை அந்த ஐந்தாவது அத்தியாயத்திலும் ஆறாவது அத்தியாயத்திலும் வழங்கி இருக்கின்றார். அந்த விறுவிறுப்பான காட்சிகளினை நாங்கள் வாசிக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு திரைப்படத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வாறு ஒரு உணர்வு இருக்குமோ அதை போல அந்த உச்சக்கட்ட காட்சியை விளங்கப்படுத்தாமல் அவருக்கான அந்த மாயப்பீடிகைகளை போட்டுக்கொண்டு செல்கின்றார். அது வாசகர்களை அருமையாக இழுத்து அந்த நூலிற்குள்ளே புதைத்து வைத்திருக்கின்றது என்பது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவர் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அதோடு சேர்த்து அதை வாசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஈழத்திலே ஈழ மக்களாகி இருக்கக்கூடிய நாங்கள் இவ்வளவு அடக்குமுறைகளையும் எங்களால் அடக்கப்பட்ட இனம் என்று நாங்கள் ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது, நாங்கள் இரத்தக்கரை படிந்தவர்களாய் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு எங்களுடைய வரலாறு ஞாபகம் வந்து போகின்றது. ஏனென்றால் சர்வதேசத்திடம் நீதி கோரி நிற்கும் தமிழினம் சர்வதேசம் இவ்வாறுதான் இருக்கின்றதா என்று வியந்து பார்க்கின்ற அளவிற்கு அவருடைய விமர்சனம் அழகாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் அவர் இஸ்ரேல் ஹமாஸ் பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, ஹமாஸினுடைய உச்சக்கட்ட தலைவர் மரணிக்கின்ற பொழுது இஸ்ரேல் என்ன என்ன தந்திரங்களை அதற்காக மேற்கொள்கின்றது, அந்த உலக நீதி செத்து போகின்ற இடங்களை எல்லாம் வல்லரசுகள் தமக்காக பயன்படுத்தி கொண்டு அதை தமக்கு சார்பாக மாற்றுகின்றன என்கின்ற உலக வல்லரசுகளினுடைய வக்கிர புத்தியை அவர் அழகாக பட்டும் படாமல் சாடியிருக்கிறார் அந்த நூலிலே. அவற்றை எனது பார்வையிலே பார்க்கின்ற பொழுது அதே விடயம்தான் இந்த உலக நீதி செத்துப்போன இந்த இன ஒடுக்குமுறைக்கு உட்பட்ட இந்த ஈழமண்ணிலும் நடைபெற்றிருக்கின்றது என்ற வலியையும் அவர் பகர்ந்திருக்கின்றார் என்பது என்னுடைய பார்வையிலிருந்து விரிகிறது. அதே நேரம் அவர் அடுத்த அத்தியாயத்திலே, 7வது அத்தியாயத்திலே அந்த துரோகிக்கான பீடிகையை மேலும் மெருகூட்டுகின்றார். அந்த துரோகியை அந்த நூற்றாண்டினுடைய துரோகியாக வர்ணித்து அவர் அந்த 7வது அத்தியாயத்தை மிகச்சிறப்பாக கொண்டு செல்லுகின்ற பொழுதுதான் அந்த 8வது அத்தியாயம் எங்களுக்கு மிகச்சிறப்பாக அமைகின்றது. ஏனென்றால் அவர் தொடக்கத்திலேயே எங்களுக்கு ஆச்சரியத்தை ஊட்டுகின்ற விதமாக அந்த துரோகியினுடைய பெயரை சொல்லி முடிக்கின்றார். நான் அந்த துரோகியினுடைய பெயரை இதிலே குறிப்பிட்டு உங்களுடைய சுவாரஸ்யத்தை கெடுக்க விரும்பவில்லை. நீங்கள் அந்த புத்தகத்திலே சென்று அதை படித்து பாருங்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இவ்வாறு சுவாரஸ்யங்களும் விறுவிறுப்பும் நிறைந்த கதைக்களங்களை கொண்டு, கதை நகர்த்தல்களை கொண்டு, மேற்கோள்களை கொண்டு, இலக்கிய சான்றுகளை கொண்டு அவர் யதார்த்த வாழ்வினை எடுத்து இயம்பியிருப்பதுதான் இந்த நூலினுடைய சிறப்பம்சமாக இருக்கின்றது. இவருடைய எழுத்தாளருக்கென்று இருக்கக்கூடிய தனிப்பட்ட உணர்வுகளை 9வது அத்தியாயத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அடிப்படையிலே அந்த 5வது அத்தியாயம் தொடங்குகின்ற பொழுது அவர் ஒரு போர் விரும்பியாக போரின் நடுவிலே இருந்து போரின் தொழில்நுட்பங்கள் பற்றி விவரிக்கும் ஒருவராக இருக்கிறார். ஆனால் அவர் 8வது 9வது அத்தியாயங்களிலே தனக்குள் இருக்கின்ற உணர்ச்சி குமுறல்களை வெளிப்படுத்தி அவர் ஒரு மனிதனாக அந்த வெளியிலே இருக்கின்ற யதார்த்த பயணங்களை கதைக்கின்றார். ஏனென்றால் உலகிலே போர்கள் அனைத்தும் நிகழ்ச்சி நிரலுக்கு உட்படுத்தப்பட்டவை என்று சொல்லுகின்றார். அதில் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதனை அவர் முதலாவது அத்தியாயத்திலே குறிப்பிட்டதைப் போல அதை தொடர்த்து தொடர்த்து எவ்வாறு இந்த உலகம் பண முதலைகளுக்காகவும் வியாபார உத்திகளுக்காக ஆயுத உற்பத்திகளுக்கான லாபங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவற்றை பயன்படுத்துகின்ற பரிசோதனை களமாகவும் அவற்றை கொட்டுகின்ற குப்பை கூடமாகவும் இந்த நாடுகளை பயன்படுத்தி இருக்கின்றன இந்த வல்லரசு நாடுகள் என்று அவர் சொல்லுகின்ற அந்த கோபமும் அவர் சொல்லுகின்ற விதமும் எங்களை உணர்த்தச் செய்கின்றன. அதுதான் அந்த நூலினுடைய சிறப்பம்சமாக இருக்கிறது. இன்னொரு விடயமாக அவர் மேற்கு நாடுகளுக்கு சற்று எதிராக அவருடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தாலும் ஒரு கட்டத்திலே அவர் அந்த சுழற்சி முறையை மாற்றுவதாக ரஷ்யா உக்ரைன் போரை கொண்டு வருகின்றார். அதாவது அவ்வாறு கொண்டு வருகின்ற பொழுது அதையும் 9வது அத்தியாயத்திலேயே அதுவும் உலக நீதி மறுத்து போய் மீண்டும் அந்த சுழற்சி வட்டத்தினுடைய ஆரையை பெரிதாக்கி விட்டு சென்றிருக்கின்றது என்பதைத்தான் அவர் முடிவிலே கூறியிருக்கின்றார். ஆக இவருடைய கோபம் எவ்வாறானதாக இருக்கின்றது என்றால், பணக்காரன் மேலும் பணக்காரனாய் கொண்டிருக்கின்றான், ஏழை மேலும் மேலும் சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்படியான ஒரு உலக அரசியல் தத்துவத்தை அவர் தன்னுடைய பொருள் அதிகாரங்களின் ஊடாக பேசுவதன் ஊடாக அவர் ஒவ்வொரு விடயத்தையும் எடுத்து இயம்பி இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அவர் இஸ்ரேலை பற்றி ஒரு விடயத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது 1967 போரிலே தன்னை ஒரு வெற்றி நாயகனாக அடையாளப்படுத்திக் கொண்ட இஸ்ரேல் ஏன் சமீப காலத்திலே நடைபெற்ற காசா போரிலே ஹமாஸினால் விரட்டியடிக்கப்பட்ட 65,000 யூத கைதிகளை பற்றியும் யூத வாழ்வியலாளர்களை பற்றியும் ஏன் கதைக்கவில்லை? ஆகவே அந்த படமும் அவர்கள் காட்டுகின்ற அந்த விடயங்களும் எவ்வாறு இருக்கின்றது, அந்த மாயை எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றியும் எல்லாம் அழகாக கதைத்திருக்கின்றது. இன்னொரு சுவாரஸ்யம் என்னவென்றால் இவருடைய அந்த உலக மாயை பற்றிய ஒரு எதிர்ப்பு தான். எங்கள் எல்லோருக்கும் பொதுவாக அணுகுண்டு என்றால் பயமாக இருக்கும். ஏனென்றால் அணுகுண்டு தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம் என்று நம்பிக்கொண்டிருப்போம். அதனை இந்த நூலினுடைய 6வது அத்தியாயத்தை படித்தவுடனே அது தகர்ந்துவிடும். அணுகுண்டு வைத்திருப்பவர்களுக்கு தான், அணுவாயுத நாடுகளுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து இனிவரும் காலங்களிலே இருக்க போகின்றது என்பது பற்றியும் அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதாகவும் அவருடைய எழுத்துக்கள் அமைந்திருப்பது மிகவும் சுவாரஸ்யத்தை கூட்டுவதாக அமைகின்றது. இதை தாண்டி சில விடயங்களிலே சுவாரஸ்யங்கள் உச்சக்கட்டம் போகின்ற அந்த அத்தியாயங்களிலே இவர்கள் அந்த அத்தியாய தொடக்கத்திலே மேற்கோள்களை தவிர்த்திருக்கின்றார். ஏனென்றால் வாசகர்களை நன்கு உணர்ந்து அவருக்கான அந்த முடிவுக்கான அந்த தூண்டுகோலை முதலாவது அத்தியாயத்தின் இறுதியிலே போட்டிருக்கின்றார். வாருங்கள் பார்க்கலாம், அல்லது ஒரு இலக்கிய சான்றை குறிப்பிடுவதன் ஊடாகவோ அல்லது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயத்தை குறிப்பிடுவதனூடாகவோ அவர் சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் அவர் குறிப்பிட்ட அந்த கட்டபொம்மனுடைய கதையாக இருக்கட்டும், எட்டப்பனுடைய கதையாக இருக்கட்டும், எங்களுடைய மனிதர்களுடைய பொது புத்தி எவ்வாறானதாக இருக்கின்றது. ஒரு தொழில்நுட்பம் செய்கின்ற விடயத்தை நாங்கள் அற்புதமாக பார்க்கின்றோம், ஆனால் ஒரு மனிதன் செய்தால் அதை துரோகம் என்று சொல்லுகின்றோம். இவ்வாறான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அதிலே இருக்கின்ற பொருள் அடக்கத்தை நான் கதைப்பேனாக இருந்தால் அந்த நூலிற்கான தாற்பயம் குறைந்துவிடும். ஆனால் அந்த நூலை நான் வெளியில் இருந்து பார்க்கின்ற பொழுது அவர் தன்னுடைய கழுகு பார்வையாக இரண்டு பக்கங்களிலும் பார்த்து அதனை விமர்சித்திருக்கின்றார். ஆனால் இவருடைய விமர்சனம் பெரும்பாலும் மேற்கு நாடுகளை கடுமையாக விமர்சித்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் போரை நடத்துபவர்கள், போரை நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பவர்கள் என்ற வண்ணத்திலே அவருடைய விமர்சனம் அமைந்திருக்கின்றது. அதே நேரம் உலகத்திலே சமாதானம் என்று ஒன்று இல்லை என்ற தோற்றம் போல அவருடைய கட்டுரைகள் அமைய பெற்றிருக்கின்றன. ஏனென்று பார்த்தால் அவர் ஒவ்வொரு விடயத்திலும் சமாதானத்தை கொண்டு வருகின்ற பொழுது அதற்குள் ஒரு விடயப்பரப்பாக அந்த சமாதானம் பொய்த்து போகின்ற விடயத்தையும் மூன்றாம் தரப்பிலிருந்து பொய்த்து போகின்ற விடயத்தை சொல்லி இருக்கிறார். அதுதான் அதனுடைய யதார்த்தமும் உண்மையான விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் அந்த சமாதானத்தை பற்றி பேசுகின்ற பொழுது உலகத்திலே நாங்கள் நீதி கோரி நிற்கின்ற ஐநாவாக இருக்கட்டும், சர்வதேச நீதிமன்றமாக இருக்கட்டும், வீட்டோ அதிகாரமாக இருக்கட்டும், அனைத்தும் பயனற்றவை, அவை செயலற்று ஒரு நிகழ்ச்சி நிரலின் கீழ் இயங்குகின்றன என்பது தெரிய வருகின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது அவருடைய மொழிநடை திரைப்பட பாணியிலே அமைந்திருக்கிறது. அதே நேரம் எளிய மொழிநடை, அதே நேரம் எளிய மொழிநடையிலே இருக்கின்ற பொழுது அதை மிகப்பெரிய எழுத்துக்களிலே வடிவமைத்து அதை பிறர் வாசிக்க வேண்டும், தூண்ட வேண்டும் என்பதற்காக முடிவிலே அவர்களை இழுப்பதற்கான தூண்டில்கள் போல பல விடயங்களை சேர்த்திருக்கின்றார். மிக அருமையான புத்தகம். இந்த புத்தகத்தை வாசிப்பதனூடாக நீங்கள் ஒரு ஆழமான அறிவை பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஒரு விமர்சன ரீதியாக சிந்திக்க தூண்டப்படுவீர்கள். இந்த உலக அரசியல் சார் ஆழமான அறிவு சேதுரை ஐயா அவர்களிடம் இருக்கிறது என்பது என்னுடைய பார்வை. ஒரு மாணவனாக இது என்னுடைய பார்வை. இதிலே இருக்கக்கூடிய தவறுகள் ஏதும் இருக்குமாக இருந்தால் அதை மன்னித்து அருள்வீர்களாக. நன்றி.
காரணம், இந்த பாடசாலை மாணவர்களை வழிநடத்தி அந்த புத்தகத்தினுடைய அறிவுகளை, இலக்கிய சான்றுகளை எங்கள் மனதிலே முன்வைத்து சமூகத்தினுடைய மாற்றத்திற்காய் வழிநடத்துகின்றார். இதைவிட பெரியது ஒன்றும் இல்லை. இது இலக்கியங்களை தாண்டிலும் பெரியதொரு விடயமாக அமைகின்றது. ஆகவே நான் இப்போதுதான் புத்தகத்திற்கு வருகின்றேன்.